sanjeewa கொலை விசாரணைகளில் அடுத்த திடுக்கிடும் தகவல். முகப்புத்தகத்தில் ஒரு கோடிக்கு வேலை இருப்பதாக கூறி துப்பாக்கிதாரியை தொடர்பு கொண்ட கும்பல். sanjeewa நண்பன் என கூறி மறுத்த துப்பாக்கிதாரி. கொழும்புக்குள் ஒளிந்திருந்து போலீசார், சிஐடி அதிரடிப்படை அனைத்திற்கும் ஆட்டம் காட்டும் செவ்வந்தி. கசிந்தது மிகுதி புகைப்படங்கள். மூன்று மாதமாய் வீட்டிற்கு வரவில்லை என குடும்பத்தார் தகவல். sanjeewa இருந்த அறைக்கு முகத்தை மூடி வந்த நபர். அடுத்தடுத்து துப்பாக்கிச் சூட்டு சத்தம். இறுதி நொடியில் இதுதான் நடந்தது. நீதிமன்றத்துக்குள் முழுவதையும் பார்த்தவர் முன்வந்து சாட்சியம். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மீண்டும் பாதுகாப்பு. பாதாள உலக கும்பலிடையே பாரிய பனிப்போர். கடும் பீதியில் முன்னாள் ஊழல் அரசியல்வாதிகள். கொலையாளியை கிரஷ் ஆக்கும் இலங்கை யுவதிகள். பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர வேண்டுகோள். சிக்கலில் மாட்டும் இளைஞர்கள். அரசில் பயிற்சி பெற்று பின்னர் விலகி பாதாள உலக குழுவுக்கு வேலை செய்யும் முன்னாள் இராணுவத்தினர் அனைவரையும் கைது செய்ய உத்தரவு. நாடு முழுவதிலும் களமிறக்கப்பட்டுள்ள போலீசார். நிதியமைச்சின் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மாயம். anura கடும் கோபம். அமைச்சில் இருந்து வெளியேற்றப்பட போகும் பலர். ganemulla sanjeeva கொலை சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. உள்ளே உரிய கவனிப்பு செய்யும் போலீசார். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு. மனைவி வீட்டுக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி வழங்கியவர் கைது. வெளியான பல உண்மைகள். நாட்டில் பாரிய அளவில் குறைந்துள்ள மதுபான நுகர்வு வெளியான காரணம். கொழும்பில் சற்று முன்னர் நடு ரோட்டில் துப்பாக்கிச் சூடு. துரத்திச் சென்ற போலீசார் செய்த வேலை. கொழும்பில் இன்றும் பரபரப்பு சம்பவம். வடக்கிற்கு வீதியால் பயணித்து ஆபத்தை தேடும் anura. உலங்கு வானூர்தியை பயன்படுத்த வலியுறுத்தல். பாராளுமன்றில் கோரிக்கை. ராஜபக்ஷ குடும்பத்தில் கைது செய்யப்படவுள்ள நபர் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். திருச்சி yalpanam இடையில் புதிய விமான சேவை. பயணிகள் மகிழ்ச்சி. பாப்பரசரின் உடல்நிலை கவலைக்கிடம். வெளியான உண்மை தகவல். ganemulla sanjeewa வை கொன்ற துப்பாக்கிதாரியை முகப்புத்தகத்தினூடாக தொடர்பு கொண்டு கொலை செய்ய தூண்டியதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு இன்றைய தினம் வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் சஞ்சீவவும் தானும் சிறிது காலம் நண்பர்களாக இருந்ததாக அவர் கூறியுள்ளார். அதன்போது குற்றவாளிகள் அந்த நபரை முன்னாள் இராணுவ வீரர் என்று அடையாளம் கண்ட பின்னர் உனக்கு வேலை இல்லையா, சிறிய வேலை ஒன்று செய்வோமா என கேட்டு முகப்புத்தகத்தினூடாக குறுஞ்செய்திகளை அனுப்பி கொலைக்கு தூண்டியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அத்துடன் கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்களில் பெரும்பாலானோர் ஆயுதப்படைகள் அல்லது காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் என்பது மிக தெளிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
இந்நிலையில் அவர்களை கைது செய்யுமாறு பாதுகாப்பு செயலாளர் இன்று உத்தரவிட்டார். இராணுவ சேவையைச் சேர்ந்த ஒருவர் சட்டப்பூர்வமாக விடுவிக்கப்படாமல் தப்பிச் சென்றால் அது ஒரு குற்றம் என்றும் அவர்களை கைது செய்ய சட்டத்தில் ஏற்பாடுகள் உள்ளதாகவும் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். சமீபத்தில் ganemulla sanjeeva கொலை வழக்கில் துப்பாக்கிதாரி இராணுவத்தினரால் வேலை இல்லாமல் இருந்தபோது மட்டுமே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் அவரை சரியாக அடையாளம் கண்டுள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் இராணுவத்தினர் மற்றும் அனைத்து காவல் அதிகாரிகளையும் தாங்கள் கண்காணித்து அனைத்து நபர்களையும் கைது செய்வதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்றத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்ட பாதாள உலகக்குழு தலைவன் ganemulla sanjeeva கொலையில் சட்டத்தரணி வேடமணிந்து நீதிமன்றத்துக்கு துப்பாக்கியை கொண்டு வந்த இருபத்தைந்து வயதான இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணை நாடளாவிய ரீதியில் போலீசார் தேடி வருகின்றனர். செவ்வந்தியை பிடிப்பதற்காக விசேட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதே சமயம் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி வெளிநாட்டிற்கு செல்லவில்லை என்றும் நாட்டிற்குள்ளே தலைமறைவாகியுள்ளதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் தெஹிவளை மற்றும் மத்துகம பகுதிகளில் பல இடங்களில் நேற்று விசேட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எனினும் இந்த பெண் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். மூன்று மாதமாக குறித்த இளம் பெண் வீட்டுக்கு வரவில்லை என்று தெரிவித்த குடும்பத்தினர் ganemulla sanjeeva கொலை சம்பவத்தை அடுத்து தங்களது உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி குறித்த பெண்ணின் பாட்டி, தாய் மற்றும் சகோதரர் ஆகியோர் நீர்கொழும்பு ஜெயா மாவட்டத்தில் உள்ள அவர்களின் வீட்டில் இருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் இலக்கம் ஐந்தாம் அறையில் ganemulla sanjeeva துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ganemulla sanjeeva கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலையில் இன்று இடம்பெற்றது. இந்த மரண விசாரணை தொடர்பான சாட்சியங்கள் கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் பதிவு செய்யப்பட்டது. இதன்பொழுது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்ற போது நீதிமன்ற அறையில் கடமையாற்றிய கெசல்வத்தை போலீஸ் கான்ஸ்டபிள் ஹேபா வத்ரனகி தரங்க கொழும்பு குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவின் சார்ஜென்ட் பண்டார தலைமையில் சாட்சியம் அளித்தார். அவர் தெரிவிக்கையில் சம்பவ தினத்தன்று காலை ஒன்பது முப்பது முதல் ஒன்பது முப்பத்தைந்து மணியளவில் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அன்றைய தினம் ஸ்கைப் தொழில்நுட்பத்தினூடாக சந்தேக நபர்களின் விளக்கமறியல் காலம் நீடிக்கப்பட்டது. இந்நிலையில் காலை ஒன்பது நாற்பது மணியளவில் இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் நீதிமன்ற மண்டபத்தின் மூடிய கதவை திறந்து ஒரு சந்தேக நபரை திறந்த நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தனர். சிறை அதிகாரி ஒருவர் என்னிடம் வந்து ganemulla சஞ்சீவை அழைத்து வந்துள்ளார் என்றார். சந்தேக நபரை சிறையில் அடைக்கச் சொன்னேன். அப்போது இந்த சந்தேக நபருக்கு எதிரிகள் இருப்பதால் அவரை கூண்டில் அடைக்க முடியாது என சிறை அதிகாரி தெரிவித்தார். பின்னர் அவரை இருக்கையில் அமரச் சொன்னேன். நீதவான் கேட்டால் அதற்கான காரணங்களை நீங்கள் விளக்கி கூறுங்கள் என்றும் சிறை அதிகாரியிடம் கூறினேன். பிறகு சந்தேக நபர் இருக்கையில் அமர வைக்கப்பட்டார். ஸ்கைப் தொழில்நுட்பம் மூலம் சுமார் முப்பது வழக்குகள் எடுக்கப்பட்ட போது ஸ்கைப் துண்டிக்கப்பட்டது. அப்போது ganemulla sanjeeva வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது சந்தேக நபர் ganemulla சஞ்சீவவிடம் பிரதான நீதவான் வினவினார், வழக்குக்கு பிணை கிடைத்ததா என்று. ganemulla sanjeeva குறிப்பிட்டார், பிணை வைக்கப்படாதென்று.
இதன்போது நீதிமன்ற உத்தரவின்றி சந்தேக நபர் ஏன் அழைத்து வரப்பட்டார் என்று நீதிவான் சிறைச்சாலை அதிகாரியிடம் கேள்வி எழுப்பினார். சிறை அதிகாரி பதில் சொல்ல முன் வந்தார். ஒன்பது என்ற வார்த்தையைத்தான் அவரால் சொல்ல முடிந்தது. திடீரென்று மூன்று நான்கு துப்பாக்கிச் சத்தங்கள் கேட்டன. உள்ளே இருந்தவர்கள் அலற ஆரம்பித்தார்கள். சட்டத்தரணி போல உடை அணிந்த ஒருவர் கூண்டு நோக்கி திரும்பி ஏதோ செய்து கொண்டிருந்தார். அதனுடன் துப்பாக்கிச் சூட்டு சத்தங்களும் ஒலித்தன. அந்த நபரின் முகத்தை நான் பார்க்கவில்லை. நீல நிற டை அணிந்திருந்தார். அதன் பின்னர் அந்த நபர் கதவை திறந்து வெளியே ஓடினார். கையில் எதுவும் இல்லை. பிறகு நீதிபதி இருக்கையை பார்த்தேன். நீதிபதி அங்கு இல்லை. பின்னர் நாங்கள் சோதனை செய்தோம். நீதிபதி பெஞ்ச் கீழ் இருந்தார். அவரை பத்திரமாக அவரின் அறைக்கு அழைத்துச் சென்றோம். இதே நேரம் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ganemulla sanjeeva என்ற சந்தேக நபர் கூண்டில் முகம் குப்பர கிடந்தார் என்று குறிப்பிட்டார். அதன் பின்னர் சம்பவம் இடம்பெற்ற போது நீதிமன்ற அறையில் இருந்த சட்டத்தரணி பிரியந்த புஷ்பகுமார சமரநாயக்க சாட்சியம் அளிக்கையில் சம்பவத்தன்று காலை எட்டு முப்பது மணியளவில் நீதிமன்ற அறைக்குள் வந்ததாக குறிப்பிட்டார். காலை ஒன்பது முப்பது மணியளவில் நடவடிக்கைகள் தொடங்கியது. அப்போது உயரமான ஒருவர் ஃபைல் கவரால் முகத்தை மூடிக்கொண்டு நீதிமன்ற அறைக்குள் வந்தார். நான் அவர் கண்களை மட்டும் பார்த்தேன். இந்த நபர் ஒரு வழக்கறிஞர் என்று நான் நினைக்கவில்லை. இந்த நபர் ஒரு சிஐடி அல்லது போதைப்பொருள் அதிகாரி என்று நினைத்தேன். பின்னர் ganemulla sanjeeva வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டது. சிறைச்சாலை அதிகாரிகள் சந்தேக நபரை கூண்டில் முன்னிலைப்படுத்தினார்கள். நீதவான் சந்தேக நபரிடம் பிணை வழங்கியுள்ளாரா என்று வினவினார். பிணை இல்லை என்றார். பின்னர் நீதிமன்ற உத்தரவின்றி ஏன் அழைத்து வரப்பட்டதாக சிறைச்சாலை அதிகாரியிடம் நீதவான் வினவினார். அதற்கு சிறை அதிகாரிகள் ஏதோ சொன்னார்கள். அதே சமயம் அந்த உயரமான நபர் பின்னால் இருந்து எதையோ எடுத்து sanjeewa மீது வீசினார். அத்தோடு துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டது. சுமார் ஐந்து சூட்டு சத்தங்கள் கேட்டன. பின்னர் அந்த நபர் கை துப்பாக்கியை கீழே போட்டுவிட்டு கதவை திறந்துவிட்டு சென்றார். அப்போது ருக்ஷான் என்கின்ற அதிகாரி ஒரு வக்கீல் சுட்டுவிட்டார் என்று சத்தம் போட்டார். கூட்டம் கத்த ஆரம்பித்தது. sanjeewa கூட்டில் கிடப்பதை பார்த்தேன் என அவர் தெரிவித்தார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு மறு ஆய்வு செய்யப்பட்டுள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி பாதுகாப்பு பலப்படுத்தப்பட மீளாய்வு செய்யவோ அல்லது குறைக்கப்படுவது குறித்து ஆராய்ந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு மதிப்பாய்வுகளின் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். அதேவேளை ஜனாதிபதி anura தலைமையிலான அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை பெருமளவு குறைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிதாரி குறித்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் படங்கள், காணொலிகள் மற்றும் செய்திகள் முகம் சுளிக்கும் வகையில் அமைந்துள்ளன. குறிப்பாக இளைய தலைமுறையினர் சமூக ஊடகங்களில் புதுக்கடை துப்பாக்கிதாரியின் அழகை வர்ணித்து அவரை தங்களின் கிரஷ் என்று குறித்துக் கொண்டுள்ளனர். இது இளம் பெண்களிடையே கொலைகாரர் தொடர்பான உணர்வுகள் மிகவும் கவலைக்கிடமான நிலைக்கு கொண்டு வருகிறது.
பதின்ம வயது பெண்கள் கொலைகாரரின் புகைப்படங்களை தங்களின் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து அவரை அழகானவர் என்று குறிப்பிட்டு வருகின்றனர். இது பொதுமக்களில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது மற்றும் இளம் தலைமுறையின் மனநிலை மற்றும் எதிர்காலம் குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் பெற்றோர்கள் தங்களின் பிள்ளைகளின் சமூக வலைதளங்களில் எவ்வாறாக செயற்படுகிறார்கள் என்பதை கண்காணிப்பது அவசியமாகும். இளையவர்கள் குற்றச்செயல்களில் ஈடுபடும் போது அவர்கள் பொருள் மற்றும் எதிர்காலத்தின் தீவிரத்தன்மையை உணர்ந்து கொள்ளாமல் உணர்வுகளை வெளிப்படுத்துவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் புதுக்கடை நீதிமன்ற துப்பாக்கிதாரி குறித்து பரப்பப்பட்ட போலியான காணொலிகளும் சமூக ஊடகங்களில் பரவி இதன் பின்னணியில் நவீன தொழில்நுட்பமான ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை முப்படைகளில் இருந்து தப்பிச் சென்றுள்ள அனைவரையும் உடனடியாக கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனை பாதுகாப்பு செயலாளர் ஏர்வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்தா உத்தரவிட்டுள்ளார். அண்மை காலங்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் உட்பட பல சட்டவிரோத செயல்களில் முப்படையில் இருந்து தப்பிச் சென்றவர்கள் தொடர்பு பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சின் பெயரில் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ள இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாகனங்களில் நூற்றி எழுபத்தி ஆறு வாகனங்களின் இருப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்திடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின்படி இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இந்த நூற்றி எழுபத்தி ஆறு வாகனங்கள் தொடர்பான தகவல்களை கண்டறிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை கணக்கியல் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நிதியமைச்சின் பெயரில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து வாகனங்களின் இருப்பு மற்றும் உரிமையை சரிபார்க்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த புதன்கிழமை பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த ganemulla sanjeeva சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதிவான் தனுஜா லக்மாலியால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்த மூன்று சந்தேக நபர்களை எதிர்வரும் மார்ச் மாதம் ஏழாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மூவரும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தோராம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் நடத்திய துப்பாக்கிச் சூடு மற்றும் கொலை சம்பவத்திற்கு உதவிய மற்றொரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். அதன்படி கொழும்பு வடக்கு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக விசாரணை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் கொலைக்காக துப்பாக்கி வழங்கிய சந்தேக நபர் நேற்று பிற்பகல் மோதராவின் மெட்சந்த சிவன பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மோதரை பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் வெளிநாட்டில் மறைந்திருக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களோடு நெருங்கிய தொடர்புகளை பேணி இந்த நாட்டில் குற்றச் செயல்களை நடத்தி வரும் நபர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த சந்தேக நபர் கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கிச் சூடை நடத்தியவர் கொழும்பு கோட்டை பகுதியிலிருந்து கொஸ்க சந்தியா பகுதியில் உள்ள அவருடைய மனைவியின் வீட்டுக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை வழங்கியதாக தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் மேலதிக விசாரணை கிடைக்கிற கொட்டாஞ்சேனை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மதுபான நுகர்வு ஒன்பது தசம் ஐந்து சதவீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவிக்கின்றது. மதுவரி பதினான்கு வீதமாக அதிகரிக்கப்பட்டமையால் இந்த வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருபத்தி எட்டு தசம் இரண்டு மில்லியன் லீட்டராக காணப்பட்ட மதுபான நுகர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இருபத்தி ஏழு தசம் இரண்டு மில்லியன் லீட்டராக வீழ்ச்சியடைந்துள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் நூற்றி அறுபத்தி ஏழு தசம் ஏழு பில்லியன் ரூபாய் மதுவரி வருவாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு மாலபேயில் ஒரு காரை நிறுத்துமாறு போலீசாரின் உத்தரவை மீறிச் சென்றதால் போலீசார் அதன் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதன் விளைவாக இரண்டு கிலோவுக்கும் அதிகமான கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மாலபே கோகந்தர பகுதியில் நேற்றிரவு நடந்த சம்பவத்தில் ஒரு தம்பதியினர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது போலீசார் வாகனத்தை ஆய்வுக்காக நிறுத்துமாறு அறிவுறுத்தினர். ஆனால் ஓட்டுநர் உத்தரவை கவனிக்க தவறி அதற்கு பதிலாக பின்னோக்கி ஓட்டிச் சென்றதால் ஒரு போலீஸ் அதிகாரி டயரை நோக்கி சுட வேண்டியிருந்தது. துப்பாக்கிச் சூட்டை தொடர்ந்து வாகனம் ஒரு மின்கம்பத்தில் மோதி நின்றது. காவல்துறை அதிகாரிகள் வாகனத்தை சோதனையிட்ட போது ஓட்டுநரின் இருக்கைக்கு அடியில் மறைத்து வைக்கப்பட்ட ஒன்று தசம் எட்டு கிலோ கஞ்சாவை கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரின் வீட்டில் இருந்து மேலும் ஒரு கிலோ கஞ்சாவை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். சந்தேக நபர்கள் கம்பகா மாவட்டத்தில் உள்ள தில்கோட பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடைய ஆண் மற்றும் முப்பத்தி மூன்று வயதுடைய பெண் என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. வடக்கிற்கு வீதிகள் வழியாக பயணம் செய்யும் போது ஜனாதிபதி anura Kumara Dissanayake முக்கியமான முடிவுகளை எடுக்க அவர் செலவிடக்கூடிய மதிப்புமிக்க நேரத்தை வீணாக்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்தார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டுரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்நிலையில் நாடு முழுவதும் பயணம் செய்யும் போது ஜனாதிபதி anura Kumara Dissanayake உலங்கு வானூர்திகளை பயன்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். உலங்கு வானூர்திகளின் மூலம் பயணம் செய்தால் ஜனாதிபதி முக்கியமான முடிவுகளை எடுக்க அதிக நேரம் கிடைக்கும் என அவர் குறிப்பிட்டார். தமது குடும்பத்தை விமர்சிப்பதையே சமகால அரசாங்கம் பணியாக செய்து வருவதாகவும் தான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியது இல்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். களுத்துறையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க போதி மரத்துக்கு அருகில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். முன்னர் நாளாந்த செய்திகளை பார்த்தபோது நாட்டில் வளர்ச்சி திட்டங்கள், அடிக்கல் நாட்டுதல், பதவியேற்பு விழாக்கள் ஆகியவற்றை பார்த்தோம். இன்று செய்திகளை பார்க்கும் போது மக்கள் அச்சப்படுகிறார்கள். வளர்ச்சிக்கு பதிலாக துப்பாக்கிச் சூட்டை பார்க்கிறோம். அன்று நாடு முழுவதும் வேலை செய்யும் இடமாக மாறியிருந்தது. இன்று மக்கள் மரண பயத்தை உணர்கிறார்கள். கடந்த காலத்தை விமர்சிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேட வேண்டும். விடுதலை புலிகளுக்கு எதிரான போரை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெற்றி கொண்டார். இந்த அரசாங்கம் செய்வதெல்லாம் முந்தைய அரசாங்கங்களை விமர்சிப்பது. மேலும் நாளைய தினம் நான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டார்.
தமிழகத்தின் திருச்சி விமான நிலையத்திலிருந்து இலங்கையின் யாழ்ப்பாண விமான நிலையத்துக்கு வரும் மார்ச் மாதம் முதல் புதிய விமான சேவையை இண்டிகோ நிறுவனம் தொடங்க உள்ளது. அதன்படி மார்ச் முதல் பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தைந்து முதல் திருச்சியிலிருந்து புறப்படும் விமானம் ஒன்று ஐம்பத்தைந்து மணிக்கு yalpanam சென்றடையும். பின்னர் அது பிற்பகல் இரண்டு ஐம்பத்தைந்து மணிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு மாலை மூன்று ஐம்பது மணிக்கு திருச்சி வந்தடையும் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த விமான சேவையால் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்வோர் மிக எளிதாக குறைந்த கட்டணத்தில் செல்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பாப்பரசர் பிரான்சிஸ் இன்னும் கவலைக்கிடமான நிலையில் தான் இருக்கிறார் என வத்திக்கான் அறிவித்துள்ளது. இதுகுறித்து வத்திக்கான் வெளியிட்ட புதிய அறிக்கையில் பிரான்சிஸுக்கு அதிக அழுத்த ஆக்சிஜன் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரத்த மாற்று சிகிச்சை நடைபெற்றுள்ளது. இரத்த பரிசோதனைகளில் அவருக்கு லேசான ஆரம்பகட்ட சிறுநீரக பிரச்சனை இருப்பது தெரிய வந்தது. தற்போது அது கட்டுப்பாட்டில் உள்ளது. மருத்துவர்கள் தொடர்ந்து விழிப்புடன் அவரை கண்காணித்து வருகிறார்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. sanjeewa கொலை விசாரணைகளில் அடுத்த திடுக்கிடும் தகவல். முகப்புத்தகத்தில் ஒரு கோடிக்கு வேலை இருப்பதாக கூறி துப்பாக்கிதாரியை தொடர்பு கொண்ட கும்பல். sanjeewa நண்பன் என கூறி மறுத்த துப்பாக்கிதாரி. கொழும்புக்குள் ஒளிந்திருந்து போலீசார், சிஐடி அதிரடிப்படை அனைத்திற்கும் ஆட்டம் காட்டும் செவ்வந்தி. கசிந்தது மிகுதி புகைப்படங்கள். மூன்று மாதமாய் வீட்டிற்கு வரவில்லை என குடும்பத்தார் தகவல். sanjeewa இருந்த அறைக்கு முகத்தை மூடி வந்த நபர். அடுத்தடுத்து துப்பாக்கிச் சூட்டு சத்தம். இறுதி நொடியில் இதுதான் நடந்தது. நீதிமன்றத்துக்குள் முழுவதையும் பார்த்தவர் முன்வந்து சாட்சியம். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு மீண்டும் பாதுகாப்பு. பாதாள உலக கும்பலிடையே பாரிய பனிப்போர். கடும் பீதியில் முன்னாள் ஊழல் அரசியல்வாதிகள். கொலையாளியை கிரஷ் ஆக்கும் இலங்கை யுவதிகள். பெற்றோர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர வேண்டுகோள். சிக்கலில் மாட்டும் இளைஞர்கள். அரசில் பயிற்சி பெற்று பின்னர் விலகி பாதாள உலக குழுவுக்கு வேலை செய்யும் முன்னாள் இராணுவத்தினர் அனைவரையும் கைது செய்ய உத்தரவு. நாடு முழுவதிலும் களமிறக்கப்பட்டுள்ள போலீசார். நிதியமைச்சின் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் மாயம். anura கடும் கோபம். அமைச்சில் இருந்து வெளியேற்றப்பட போகும் பலர். ganemulla sanjeeva கொலை சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றத்தின் உத்தரவு. உள்ளே உரிய கவனிப்பு செய்யும் போலீசார். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு. மனைவி வீட்டுக்கு அழைத்துச் சென்று துப்பாக்கி வழங்கியவர் கைது. வெளியான பல உண்மைகள். நாட்டில் பாரியளவில் குறைந்துள்ள மதுபான நுகர்வு வெளியான காரணம். கொழும்பில் சற்று முன்னர் நடு ரோட்டில் துப்பாக்கிச் சூடு. துரத்திச் சென்ற போலீசார் செய்த வேலை. கொழும்பில் இன்றும் பரபரப்பு சம்பவம். வடக்கிற்கு வீதியால் பயணித்து ஆபத்தை தேடும் anura. உலங்கு வானூர்தியை பயன்படுத்த வலியுறுத்தல். பாராளுமன்றில் கோரிக்கை. ராஜபக்ஷ குடும்பத்தில் கைது செய்யப்படவுள்ள நபர் நாமல் வெளியிட்டுள்ள தகவல். திருச்சி yalpanam இடையில் புதிய விமான சேவை. பயணிகள் மகிழ்ச்சி. பாப்பரசரின் உடல்நிலை கவலைக்கிடம். வெளியான உண்மை தகவல்.